Good morning friends. இது கதிராமங்கலம் துர்காதேவி கோவில். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இவருங்க அருள்மிகு துர்கா பரமேஸ்வரி டெம்பிள். பாருங்க, கதிராமங்கலம் பிரார்த்தனை ஸ்தலம் வனதுர்கா தேவி திருக்கோவில், கதிராமங்கலம், தமிழ்நாடு எழுதியிருக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இன்று இப்பொழுது அவ்வளவு ஒரு இயற்கை எழில் கொஞ்சம். நாங்கள் வந்து மயிலாடுதுறை வரைக்கும் ட்ரெயினில் வந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு பிறகு நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து மயிலாடுதுறை வந்து கதிராமங்கலம் வனதுர்கா தேவி எழுதி கதிராமங்கலம் வனதுர்கா, கதிராமங்கலம் வனதுர்கா தேவி கோவில். அப்படியே இயற்கை எழில் கொஞ்சம் அவ்வளவு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கதிராமங்கலம் மயிலாடுதுறை வரைக்கும் ட்ரெயினில் வந்து அதற்கு பிறகு நாங்கள் வந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மயிலாடுதுறையிலேருந்து ஆட்டோவில் வந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ பேசிடுவாளா லேஸ்ல?
சூப்பராக இருக்குங்க கதிராமங்கலம் வனதுர்கா தேவி. மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கதிராமங்கலம் வனதுர்கா தேவி. பயமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எடுக்க அனுமதி இருக்கா என்னன்னு தெரியல.
கதிராமங்கலம் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து அருள்மிகு திருமணஞ்சேரி கோவில். உத்வாத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருள்மிகு உத்வாகநாத சுவாமி கோவில், திருமணஞ்சேரி பரிகார ஸ்தலம். 20 ரூபாய்க்கு வாங்குங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அவங்க அம்மா அந்த அம்மா சொல்லி இல்லைங்க, ஏம்மா விட்டுருங்கம்மா, அங்கே 20 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் விடுங்க. திருமணஞ்சேரி கோவில் ஃப்ரெண்ட்ஸ். திருமணஞ்சேரி அருள்மிகு உத்வாகநாத சுவாமி திருக்கோவில். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து திருமணஞ்சேரி திருமணஞ்சேரி கோயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு உத்பக கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். திரு இந்தலூர் பெருமாள் கோவில். ரொம்ப திரு இந்தலூர் பெருமாள் கோவில்.
திரு இந்தளூர் பெருமாள் கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களையே போடுறேன் யூடியூப்பில். பூ விற்கிற அக்கா ரொம்ப நல்ல அக்கா, அவங்க தான் சொன்னாங்க. தேங்க்ஸ்க்கா.
அங்க என்ன துளசி.
இந்தளூர் பெருமாள் கோவில் ஸ்தலம் உள்ள ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உள்ளே எடுக்க அனுமதி இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். திரு இந்தளூர் பெருமாள் சுவாமி கோவில் அவ்வளவு அழகான ஒரு பெருமாள் சுவாமி கோவில். சங்கு சக்கரம் நாம இது அவ்வளவு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெரிய கோவில் ஃப்ரெண்ட்ஸ். திரு இந்தளூர் அவ்வளோ நல்லா இருக்கு. மயிலாடுதுறைக்கு மயூரநாதருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெருமாள் சுவாமி கோவில். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எடுக்க அனுமதி இல்லையா friends? Good morning friends. அருள்மிகு மயூரநாதன் மாயவரத்தில் மயூரநாதர் சுவாமி திருக்கோவில். ம் ம். மாயூரநாதர் திருக்கோவில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள எல்லாம் எடுக்க அனுமதி இல்லை. அதனால் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்று இப்பொழுது மயிலாடுதுறை மயூரநாதர் சுவாமி திருக்கோவிலில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மயிலாடுதுறை மயூரநாதர் உள்ளே எடுக்க அனுமதி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். மயிலாடுதுறை மயூரநாதர் சுவாமி திருக்கோவில் இன்று இப்பொழுது. வாங்கண்ணா அண்ணா, இவர் தான் எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்த அவர் ஆட்டோ. அவர் ரொம்ப நல்லவங்க. தேங்க்ஸுங்கண்ணா. மயூரநாதர் திருக்கோவில். உள்ளே எடுக்க அனுமதி இல்லைங்க. மயிலாடுதுறை மயூரநாதர் சுவாமி திருக்கோவில். இங்கே வந்து அக்கா பூ விற்றுருக்காங்க. அவ்வளோ நல்லவங்க ஃப்ரெண்ட்ஸ். மயூரநாதர் திருக்கோவிலின் ஒரு தொகுப்பு. உட்புற தோற்றம்.
மயூரநாதர் கோவிலின் கோசாலை எவ்வளவு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் தென்னை மரமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து யானையினோட இது. இது வந்து கோபுரம், உள் கோபுரம். வெறும் தென்னை மரம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள கோசாலை, மயூரநாதரின் கோசாலை. இது வந்து யானையினோட இது. இது வந்து உள்பிரகாரம், உள்ள கோபுர தரிசனம் உள்ள ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எடுக்க அனுமதி இல்லை. இது வந்து குளம். இது வந்து முன் கோபுரம் உள்ள. வெறும் தென்னை மரம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகு. நாதர் கோவிலின் அழகான ஒரு குளம் ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய ஒரு குளம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு ஒரு அழகு மலை ஒளி. நான் இதான் ஃப்ரெண்ட்ஸ் மயிலாடுதுறை வந்திருக்கிறது. மயிலாடுதுறை மயூரநாதர் சுவாமி திருக்கோவிலினோட குளம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாக அவ்வளோ அழகு ஃப்ரெண்ட்ஸ். திருக்கோவிலின் திருக்குளம் உள்ளே இருக்குது. இந்த குளம் அவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மயூரநாதரனோட கோபுரம் அவ்வளோ பெருசுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெருசுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோவில். மாயவரம் வந்தால் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்கள். அவ்வளவு ஒரு பெரிய ஒரு கோபுர தரிசனம். யானைக்குட்டி, மயூரநாதர் யானை கண்ணே.
யானை ஃப்ரெண்ட்ஸ், அழகான யானை, மயூரநாதரின் யானை. இது வந்து பிள்ளையார். இப்போ உள்ள ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எடுக்க அனுமதி இல்லை, பயமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகுங்க ஃப்ரெண்ட்ஸ் மயூரநாதர். திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு மயூரநாதர் சுவாமி சன்னதி. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் திருவாடுதுறை பரம்பரைக்கு சொந்தமான ஒரு கோவிலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சன்னதி அதில் தான் எழுதியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய கோவிலுங்க ஃப்ரெண்ட்ஸ் மயூரநாதர் கோவில். அப்பா, அவ்வளோ பெருசுங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளெல்லாம் எடுக்க அனுமதி இல்லை, நான் அப்படியே எடுத்தேன். பின்னாடி அவ்வளோ பெருசுங்க ஃப்ரெண்ட்ஸ் மயூரநாதர் சுவாமி, மயூரநாதர் கோவில் அவ்வளோ பெரிய கோவில். அப்படியே கண்ணை பறிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோவிலுங்க. பயமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நீங்கள் மயிலாடுதுறை வந்தால் நிச்சயம் அப்படியே இந்த தூணெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே மாதிரி அப்படியே கண்ணை பறிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுவாமி மயூரநாதர். இரவில் ஜொலிக்கும் மயூரநாதர் கோவில். உள்ளே எடுக்க அனுமதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அபயாம்பிகை அம்மன் சன்னதிக்கு செல்லும் வழி. உள்ளே எடுக்க அனுமதி இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ். சதாசிவமூர்த்தி உமாதேவியுடன் மயிலாடுதுறை. இந்த பெருமாள் கோவில் ஸ்தலம் உள்ள ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உள்ளே எடுக்க அனுமதி இல்லை. Okay friends. Morning friends. Thiru Indalur Perumal கோவில் ரொம்ப திரு இந்தளூர் பெருமாள் கோவில்.
திரு இந்தளூர் பெருமாள் கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களையே போடுறேன் யூடியூப்பில். பூ விற்கிற அக்கா ரொம்ப நல்ல அக்கா, அவங்க தான் சொன்னாங்க. தேங்க்ஸ்க்கா.
அங்க என்ன துளசி.